ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, பாதொழிக்கும் முடை அணிந்து தழுக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும். ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, மாதொழிக்கும் முடை அணிந்து தளிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது சிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டழகில மயக்கம் கொண்டு, கற்சிலையின் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையின் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனைகள்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாத மதியை, வீண் கற்பனைகள்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாத மதியை, அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். வானுலக மாற்றம் அதை நாடி பெண்கள் வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி, பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வானுலக மாற்றம் அதை நாடி பெண்கள் வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி, பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெருமாளவத்தை நாடி பிறர் தாலியை போலே நினைத்து வீணிலை அலைய வேண்டாம். பெருமாளவத்தை நாடி பிறர் தாலியை போலே நினைத்து வீணிலை அலைய வேண்டாம். அது நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஆமா, நான் எப்படி வந்தேன்? நான் ஐயோ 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 ஐயோ, என்ன ஆச்சு? வயிறு உள்ள மாட்டேங்குது பாரு. ஆ ஐயோ, குச்சி விட்டான். என்னன்னே தெரியலையே, நான் எப்படிதான் போறது?
கைய பாராட்டி
ஓ
சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா, நீ நானும் ஜோடியாக ஆட்டோ போலாம், நீ நானும் ஜோடியாக ஆட்டோ போலாம். இருக்குது கையப்பா. ஐயோ ஐயோ, அட பாய், இப்படி இப்படி வச்சு வச்சுக்கிறேன் வாய்.
ஆ,
ஐயோ, உன்னை பார்த்தோம் கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிறியே.
கேரளாவா?
ஆமா, அங்கதான் ஒரு இளநீர் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஐயோ ஐயோ, பஞ்சமே இல்லாத பச்சிக்கிறானே. ஐயோ, உருளைக்கிழங்கு மாரி இருக்கிறியம்மா.
தொடப்ப கடையிலே அடிப்பேன்.
ஐயோ, பின்னாடி பார்த்தா பேராட்டமே தூக்கி நின்னுங்குது. ஐயோ, செம கட்டை ஆகுது. நான் என்ன பண்ணேன்? கையும் ஓடல, காலும் ஓடல.
ஏன்?
ஐயோ, அத
ஆமா, யார் நீங்க?
நான் அப்புறமே சொல்றேன், நீங்க வா. நீ பொண்ணு, நான் ஆம்பளை.
எங்க ஒண்ணுமே தெரியல, எப்படி நீங்க ஆம்பளைன்னு சொல்றீங்க?
ஆமா, நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆம்பளைன்னா நான் எதை பார்த்து கண்டுபிடிக்கிறது?
கீழே பாரு.
ஏய்,
இல்லைம்மா, என் காலை பாரும்மா, மெட்டி இல்லாதுக்குதா, அதனால மெட்டி இல்லாதுக்குதா, அதனால ஆம்பளை.
ஆமா. ஆ, ம் பொம்பளைனா?
மெட்டி போட்டுருந்தா பொம்பளை. நீ போட்டுங்கிறியா பொம்பளை.
ஆ,
அதுக்கு தான் கீழே பார்க்க சொன்னேன்.
ஓ, மெட்டி போடுந்தா பொம்பளை.
நீ பேப்பிட்டியா? பேந்துட்டியா?
ஏ
இல்லை உக்காரு. இல்லை, நீ நல்ல பொண்ணாக்கிறா, உன்னை ஒன்று கேட்குற கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஆ ஆ,
நான் நிறைய பேர் கேட்டேன்.
இல்ல நீங்க கேளுங்க, மேல வைக்காதீங்க.
அப்போ கீழே வைக்கிட்டா சொல்லு, வைக்கிட்டா?
அப்படி நான் சொல்லல, கை வைக்காதீங்க.
ஆ, ஓ, கை வைக்க கூடாது.
கூசுது.
அப்போ காலை வச்சுட்டா?
காலையா வைக்கிற?
அப்போ காலை வைக்க
ஐயோ ஐயோ,
மாட்டிச்சா மாட்டிச்சா. நான் அப்பயே நினைச்சேன், என்னடா குண்டாக்குதே எப்படிறான்னு பொதுக்குன்னு உக்காந்துச்சு. அது மாட்டி இரு, நான் நீ போவது பாரு.
அம்மா யானை எடுங்க எடுங்க.
எப்பவுமே பொம்பளை சொல்லாத நாங்கள் வேலை செய்யக்கூடாது, தப்பா போடுவான்.
ஆ ஆ, இல்ல இல்ல, நீங்க எடுங்க.
என்னடா அலையிறான்னு சொல்லுவாங்க எல்லாம். செய்தா மா, நான் எப்பவுமே கேட்டுக்கு தான் செய்வேன்.
மாட்டிக்கிச்சே,
எந்த வேலையா இருந்தாலும் சொல்லாது செய்யக்கூடாது.
அதான் சொல்றேன்.
அவன் மனுஷனே கிடையாது.
ஆ, எடுங்க.
எப்பவுமே ஒரு வேலையை அவனே எடுத்துன்னு செய்யக்கூடாது.
சரி சார்,
அத்துங்கப்பா நீ செய்ப்ப அந்த வேலையை அப்படின்னு சொன்னாதான் செய்யணும்.
சரி சார், சரி
அவன் தான் மனுஷன், அவனே எடுத்துன்னு செய்யணும்.
சரி, எடுங்க.
நான் எப்பவுமே
ஆனா போடாதே.
சாரிம்மா, நான் நீ உக்காந்துங்கிட்ட மறந்துட்டேன். நான் சரி
ஐயோ அம்மா, எடு, டைட் ஆகுது.
ஐயோ,
ஐயோ கடவுளே. ஐயா ஐயா, எதனா விடுங்க. ஏ வாழ விடாத.
என்ன அப்ப
ஏ ஐயா,
என்னம்மா எடுக்க முடியாமா?
ஐயோ ஐயோ, ஐயா, என்ன ஏன் பண்ற? ஐயோ கடவுளே, முடியலையே, ரொம்ப டைட் ஆகுதேம்மா.
அப்பா
ஐயோ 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 ஐயோ, எம்மா
ஐயோ, என்னன்னு கம்யூனிட்டி பார்த்துட்டான். இது போல பார்த்தா ஐயோ ஐயோ, நான் சும்மா கிட்ட சொன்ன ஓவரா பார்த்துட்டு இருக்கிறான். தினடா உக்காந்து லொப்புக்குன்னு மாட்டிச்சு வர மாரி.
ஆமா.
நான் என்ன பண்ணுவேன் பாப்பா, ஏந்துக்க முடியுமா?
ஆ இல்ல வாங்கினா தூக்கிலாம் விட வேணாம், எதனா கொடுங்க.
இல்லை நான் தான் தூக்கி விடணுமா? இருக்குதான் கொடுக்க முடியும், அது அப்புறம் மாரி வருமே.
அது
வேணாம், நீ கை பிடிச்சிக்கோ. ஆ சூப்பராக வசதியாக உக்காந்துக்கிறம்மா.
தொடப்ப கட்டிலேயே அடிப்பேன்.
நீ உக்காந்து சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற. சத்தியமா விட்டுன்னு உன் மேலே விட்டுன்னு.
என்ன
மோ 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 ஐயோ ஐயோ, பின்னாடி பார்க்க சொல்ல என் மாமியார் மாரி இருக்குது.
உன் மாமியார் இருக்காடா? உன் மாமியார்
ஐயோ ஐயோ, இப்போ தான் பக்கத்துட்டு பொண்டாட்டி.
ஏ அதை எடுத்து போடாத.
அது என்ன தாராளமா நானும் வேலை கரெக்டாக செய்வேன் நான்.
ஹலோ, என்ன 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 பண்ற?
என்ன நானு கேட்குறேன், நீ என்ன சொல்ற? என்ன சொல்றான்?
என்ன சொன்ன?
அதான் கேட்குறேன் உன்னா, அதான் எடுத்து போட்டான்.
எடுத்து இப்படி போடுங்க. என்ன
நான் என்ன தப்பு பண்ணா?
ஐயா இவன் எப்படி போடுவான்?
வந்து தான் போவான். அது நான் kurumbur போய் சுற்றி நான் வருவான்.
ஊருக்குலாம் போகக்கூடாது இன்னைக்கு.
என்ன போனா டீ வாங்கி தருவாங்க.
பிரியாணி ஆர்டர் பண்ணது வேணான்னுட்டோம்.
பிரியாணியா?
ஆமா.
அது பிரியாணி ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
ஐயோ கடவுளே.
அவன் என்ன பண்ணுறான், வந்து வச்சிருக்கிற மொம்மா துண்டு காட்டுறான். துண்ண முடியல.
ஆ ஆ ஆ
துண்டாக்கா நமக்கு இங்கே நிற்க முடியாதா?
ஏன் கூட்டுரோட்ல மாமா கடை இருக்குதுல்ல?
மாமா யாரு? உங்கள் மாமா கடையா?
ஆ
அங்கே கூட ஒரு மாதிரியாக கட்டுறாங்கம்மா. அது சாப்பிடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. அவன் சாப்பிட்டா அந்த வெள்ளையா ஒன்று போடுறாங்க.
வெள்ளை என்னது?
அந்த ஒன்று போடுறாங்க.
அஜினோமோட்டோவா?
அஜினோ மோட்டோ கிஜினோ மோட்டோ எனக்கு தெரியாது.
ஆ ஏ ஐயோ
அது போட்டால் என்ன ஆகுது தெரியுமா? நடுராத்த கலக்குது. இந்த நேரத்தில் நீ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா எங்கேயும் திரும்ப மாட்டேன். உனக்கு கேள்வி கேட்டு தான் எல்லாம் வந்து பார்த்துருக்கணும்.
அட கடவுளே,
அது கலிக்குது, அதுக்கு தான் வேணான்னு சொல்லிட்டு இது அது
இப்போ நான் சாப்பிடலாமா வேணாமா?
நீ சாப்பிடலாம், நீ சாப்பிடலாம்.
ஏய் ஏய், என்னால் இந்த மாதிரி உட்காரவே முடியலடா.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆமா, ஏதோ நீங்க சொல்ல வந்தீங்களே, ஏதோ கேட்க வந்தீங்க, என்ன விஷயம் சொன்ன?
அதுதான் சொல்ல வந்தேன், நான் கேட்க வந்தேன்.
ஆ
இல்லை நான் யார் கேட்டாலும் சரியா பதில் சொல்ல மாட்டேறாங்க.
ஐயோ,
நான் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
யார் யாரு?
நானும் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
ரெண்டு பேருமே ரெட்டை பிறவியா?
இல்லைம்மா, ஒத்த பிரிவு தான்.
நானும் எங்க அண்ணனை பிறந்தன்னு ஒரே வேலையா சொன்ன.
எங்கள் அண்ணன் முன்னாடியா போனோம், நான் பின்னாடி போனோம்மா.
பின்னாடி எப்படி புரியல?
மோ 2 வயசுங்க ஆச்சு நான் வந்தேன்.
ஓ, 2 years back உங்க அண்ணன்.
எங்கள் அம்மா கேப் விட்டாங்களாம்.
ஓ ஏன்
தெரியல, உடம்பு முடியலன்னு விட்டாங்கிறான். லீவ் விட்டுக்கிறாங்க.
லீவ்? ஓகே.
லீவ் விட்டுக்கிறாங்க.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதனால் என்னாச்சு, எங்கள் அண்ணங்காரன் திடீர்னு செத்துட்டான்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. நானா ஆ
திடீர்னு எங்கள் அண்ணங்காரன் செத்துட்டான். அவன் பசுமாடு வளர்த்துருந்தான், எங்கிட்ட குத்துட்டான்.
யாருங்க? உங்க அண்ணாவா?
எங்கிட்ட குத்துட்டான். அது முழுவாது இருக்குது.
ஆ ஆ ஆ
எங்கள் அண்ணன் சாமாத்தியம்
ஏய் ஏடா கூடமா பேசுற லூசு.
என்னம்மா? இல்லைம்மா, அவன் துட்டு குத்து போய் இது பண்ணி வந்துக்கிறேம்மா.
வாங்கின்னு வரும்போதே அது அப்படி இருந்துச்சு.
ஆ அதான் அவன் சாமாத்திர, நான் வீட்டு விட்டு வெளியே போக மாட்டேன் நான்.
ஏன்?
அவன் நம்ம எல்லாத்துக்கும் அவன் கொஞ்சம் சோம்பேத்தான நான்.
ஓஹோ,
ஆ தெரிதா?
தெரிஞ்சு பார்க்கும்போது
இது மட்டும் தான் தெரிதா? சரி சரி விடு விடு.
என்னது?
இல்லை ஒன்றும் இல்லை பண்ணி
எப்படியோ ஒரு கறவை மாடு வாங்கின்னு வந்துட்டாரு.
வாங்கின்னு வந்துட்டான். அது கண்ணு இன்னைக்கா நாளைக்கா போட போகிற நிலைமையில இருக்குது.
ஐயோ, என்ன ஏய் என்னடா கண்ணு?
ஆ கண்ணு போட போகுது. என்ன கண்ணு அது? என்ன கண்ணு போகிறோம்? அதான் கண்ணு போகிறோம்.
குட்டி போடு.
அது நிலைமையில இருக்குது. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன், என் வீட்டுக்கு அண்ணாண்ட ஒரு வரப்பு இருக்குது, அது பக்கத்து வீட்டுக்காரன் வரப்பு.
ஆமா,
நான் இங்கே கட்டிட்டு வெளியூர் வந்துட்டேன் நான்.
வெளியே எங்க போயிட்டீங்க?
இந்த கம்நாட்டு மாவிடு வலி தாங்க முடியல பழுக்குது.
அட கடவுளே.
அது அத்துக்குன்னு ஓடி போயா அவன் வீட்டு வரப்புல கண்ணு போட்டுக்குது.
ஐயோ,
அவன் என்ன பண்ணான், கண்ணு விட்டு அவன் தூக்கி போட்டான். நான் வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரு மாடு மாட்டுன்னு நிற்குது.
அப்புறம் என்ன பஞ்சாயத்து
வீட்டில் பஞ்சாயத்து வச்சாங்க. கண்ணுக்குட்டி அவனுக்கு தான் ஓணுன்றான், என் வரப்புல இருந்துச்சு எனக்கு தான் ஓணுன்றான்.
இதெல்லாம்? என்ன நியாயம்?
நான் என்ன சொல்கிறேன், எம்மாடு தாண்டா, நான் எம்மாடு தானே போச்சுனா உன் மாடு உன் வீட்டான்னு போட்டால் நீ ஏற்றுக்கன்றான்.
போய் கடைசியில
இந்த பஞ்சாயத்து நீ என்னான்னு சொல்லுவ,
என்னடா பண்றது?
சொல்லு.
மாடு நீங்க பணம் போட்டு தானே வாங்கினீங்க?
ஆமா இல்லை எங்கள் அண்ணன் தான். இந்த கண்ணு எனக்கு சொந்தமா அவனுக்கு சொந்தமா சொல்லு.
உனக்கு தானே நினைக்கிறேன்.
யாருக்கா?
உனக்கு
யார் எனக்கா? மோ அவன் என்ன தெரியுமா சொல்றான், விளக்க என்ன தெரியுமா சொல்றான்?
என்னவா?
இப்போ அவன் கைன்னு ஒன்று இருக்குது,
இல்லடா, அவன் இடத்துல போட்டுச்சு, அவனுக்கு சொன்னு அவன் சொல்றான்.
அதை தான் அவன் சொல்றான்,
இப்ப என் மாடு எனக்கு தான் சொந்தம் நீ சொல்ற.
நான் சொல்றேன்.
நான் என்ன தீர்ப்பு சொல்றது
அதுதான் முழிக்கிறாங்க ஊர்ல சொல்றது முழிக்கிறாங்க. இப்போ அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான், அவன் கேட்டாக்கா இல்லை, அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான்.
இதுக்கு? நான் என்ன விளக்கணும்? என்னவா
நான் கேட்டேன், நான் உன் கையில் இருந்துச்சுன்னா ஏன்டா எடுக்கிறேன்னு கேட்டேன், அது விளக்கம் சொல்கிறான்.
என்னவா?
இப்போ நான் ஒரு புறமா உன்னால் வச்சுக்கிறேன், சேடு ஓட்டி விட்டுட்டேன், அது காஞ்சி கிடக்குது.
ஆ
திடீர்னு ஒருத்தன் வெளியூர்லேருந்து நல்லா கத்திரிக்காய்லாம் சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டான்.
ஆ ஆமா.
உக்காந்துட்டு அவன் போயிட்டான். கொஞ்ச நாள் அங்கே ஒரு செடி வந்துச்சு, கத்திரிக்காய் செடி.
ஆ ஆ
அதில் கத்திரிக்காய் காய்ச்சி, அது நான் அரைப்பானா அவன் அரைப்பானான்னு கேட்குறான்.
ஏ
சொல்லு. இப்போ அவன் வந்து திடீர்னு வந்து நான் உக்காந்துட்டு போண்டா அந்த செடி தாண்டா கத்திரிக்காய் எனக்கு குறான்னு அவன் கேட்பானா? என் கையில் கேட்பானா? நீ அதே மாதிரி நீ ஏன்டா கேட்குறான்னு அவன் கேட்குறான். அவன் நீ சொல்லு.
அதே மாதிரி நான் ஒன்று சொல்றேன், அவன் கேட்பானா நீ சொல்ற.
ஆ ஆ
அவன் இடம் தானே, அவன் இடத்துல போடுறது அவன் எடுத்துக்கணும்னு அவன் நினைக்கிறான்.
ஆ
உன் மாடு தானே போடுச்சு நீ நினைக்கிற.
ஆ
இதுக்கு யாருக்குடா நான் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா?
சொல்லு சொல்லு. அதுதான் ஒன்று நீ சொல்லு. நீ ஆள் வந்துட்டாங்க பாரு.
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ஜில்லுன்னுக்குதா? என் கை சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா.
ஏய்,
சொல்லுமா, அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்னான்?
அந்த ரெண்டு ரோட்லயும் வண்டி ஓட்டுவேன். அமைதியா இருக்கும் நேரம் பேசாத.
எங்க அம்மா வீலிங்லாம் பண்ணுவாங்க.
பைத்தியம். இதுக்கு ஒரே ஒரு தீர்ப்பு என்ன தெரியுமா?
சொல்லுமா,
அமைதியா பையா.
அவன் கையில் நின்றுச்சு அவனுக்கு சொந்தமா இல்லை மாட்டுக்காரன் எனக்கு சொந்தமா?
ஐயா கொஞ்சம் தலைவர் வர சொல்றீங்களா?
பஞ்சாயத்துக்கா?
ஆமா, எனக்கு இது தீர்ப்பு தெரியாது.
யாரு தலைவரா?
ஆ
அவர் எங்கன்னா தூங்கி இருப்பாரு, இல்லை எங்கன்னா உட்காந்து இருப்பாரு.
இல்ல ஆடியன்ஸ் என்ன கேளு, எனக்கு புரியுது.
என்னம்மா பாசுற, யாரும் தெரியாதுன்னு சொல்றாங்கம்மா. நல்லா யோசனை பண்ணி பாருமா.
ஏ இல்ல ஐயோ, கட் பண்ணி எடுத்தாலும் பாவம் கண்ணுக்குட்டி.
மோ எப்படி கட் பண்ணு என்ன பிசுன்னா?
இல்ல அப்படி யோசிக்கிறேன் நானு.
மோ தம்னூர்மா, நிறைய பேர் கட் பண்ணி ஐது கிடக்குறாங்க.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட கட் பண்ணதெல்லாம் ஏன் நீ சொல்ற?
நீ தான் சொன்ன, நானா சொன்னேன்? இப்போ சொல்லு, கண்ணுக்குட்டி யாருக்கா?
நான் எடுத்துக்கிட்டா நானு
யாரு? போம்மா, அவன் விடுவானா இல்லை நான் விடுவனா? அப்புறம் 3 பேர் தகராறு வரணும், அப்புறம் இன்னொருத்தர் சேரணும், இன்னும் 4 பேர். என்னம்மா நீ ஏற்றிக்கினே போற?
என்னதான் பண்ணலாம் இதுக்கு?
மோ நல்லா யோசனை பண்ணு. அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்னோம்?
எனக்கு
அப்போ தான் நான் விலகத்தை அவனுக்கு சொன்னேன்.
என்னவா என்ன?
அப்புறம் தான் கண்ணுக்குட்டி விட்டான். ஏ இந்த கண்ணுக்குட்டி உனக்கும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் கிடையாது, கண்ணுக்குட்டி மாட்டுக்கு தாண்டா சொந்தம்னு.
ஆ ஆ சக்காத்தி மக்களை மாமியார் மக்களை சொல்லக்கூடாது.
அவன் தம்முன்னு விட்டான், தம்முன்னு விட்டான். அதை தான் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். நீ பிசுக்கா பிசுக்கான்னு மூக்கிற ஊருக்கார் மாரி.
இல்லடா, ஆக்சுவலி நான் சொல்லியிருக்கலாம்.
ஆச்சுல்லையா என்ன ஆச்சுல்லையோ இதெல்லாம். சரி விடு விடு.
ஆமா, நீங்க யாரு?
ஆ நானா? நான் இந்த நாட்டில் வேலைக்காரன். நானு இது அது என்ன ஒரு நாடு, இது நாடு கிடையாது, இது காடு இது.
இது என்ன நாடு? ஆ ஆ
ஆமாம், இப்போ பாரு இதெல்லாம் பொதாரெலாம் இருக்குது பாரு, தெரியுதா? மலை பகுதி இதெல்லாம், புரியுதா?
ஆமா.
இங்கே தான் உன்னை ஒரு ஆள் படிச்சார் உன்னை.
ஆளா படிச்சாரு?
ஆமாம், ஆள் ஒரு கோல் வச்சுக்கின்னு படிச்சார்.
ஏ கோல்ல எப்படி படிக்க முடியும்?
அவர் படிச்சிட்டாரு சாமர்த்தியம் அவருக்கு. இப்போ வரப்போறாரு பாரு, அப்போ நின்று பாரு, ஏந்திரு. ஆ மாட்டிக்கிச்சா?
ஐயோ ஐயோ, வேற சேரே இல்லையா?
ஈரு ஈரு பக்கமா ஈரு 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 பக்கமா எடுக்கிற ஈரு இருமா ஈரு பக்கமா எடுக்கிற ஈரு.
சே எப்படி? ஏய் அச்ச போடக்கூடாதுடா. போ, எங்க போனாலும் வாய் அச்ச போடு.
அப்போ இது வாய் வாயான்னு வராது. அப்போ வாய் வாயணும்
ஏய் சே ஏய் ஏய் எட்டி வச்சுடா.
ஓ வாய் வாய். ஓடாத ஓடாத, நம்ம பையனா ஓடாத. ஓஹோ ஓஹோ ஐயோ ஓஹோ ஆ ஆ மாடு மிரளுது. ஆ
ஐயோ பூச்சாண்டி.
தம்முன்னு வாங்கி வாங்கி போ போ போ.
பூச்சாண்டிடா,
நான் அங்கே நீ பேப்பராதா தம்னு அந்த ஆள் அப்படித்தான் இருப்பா, தம்னு இல்லையா?
எனக்கு பயமா இருக்கு. எனக்கு கூடவே இருக்கிறியா?
நான்
ஏ சீ
போ போ.
டேய், நீ இப்போதான் எனக்கு புரிகிறது எதற்காக பெண்ணை படைக்க சொன்னாய் என்று.
என்ன சரிங்க.
ஏய் பெண்ணே,
ஆ மோ உன்னைத்தான் பச்சாரு.
என்னையவா?
பெண்ணே, உன்னை படைத்த கடவுளே நான் தான்.
அப்ப நீங்க எனக்கு டேடியா?
அப்படித்தான் வைத்துக் கொள்ளலாம்.
டாடி மம்மி வீட்டில் இல்லை, கடவோட யாரும் இல்லை. பிள்ளாடா ஏ பிள்ளாடா ஏ பிள்ளாடா ஏ பிள்ளாடா பிளேடா பிளேடா.
மைதான தேவையுள்ள
பிலேடா.
பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமோ?
ஐயா ஏன் அவருக்கு பாரு கோவமா பேசுறாரு.
யா, அவர் அப்படித்தான் பேசாரியா. டம்முன்னு அவருக்கு நரம்பு நோய் தூக்கி நிற்குது. அப்படியே நிற்பாரு. நீ பேசாதா, நான் பார்த்து நீ பேசு பேசு பேசு.
நரம் நோயா? சரி பின்னாடி அடிக்காத.
அப்ப எங்க முன்னாடி அடிக்கிட்டா?
டேய் டேய்,
ஏய் ஐயா
பின்னாடி அடி.
முன்னாடி அடிக்காத, முன்னாடி அடிக்காத. பெண்ணே,
ஐயா நல்லா இருக்கிறியா? நான் எப்போ பார்த்தது? நான் தான் சொல்றேன், நான் ஊருக்கு ஆயிட்டேன். மாசம் மாசம் வைங்க பாருங்க. அவங்க வைக்க மாட்டாங்க, வச்சுட்டு ஒரு தட்டி வைக்கிறாங்க.
எங்க மாசம் மாசம்?
nadagam தான் அப்படிதான் நான் பேச முடியும் நம்ம.
துட்டு வாங்காத போடு.
சரி ஐயா, நீ உக்காரு.
ஐயா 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 ஐயா
அடுத்த மாசம் வச்சிடலாம் விடு.
எப்படி வச்சுன்னு குப்பை கொட்டுறா?
எங்க அம்மா.
ஒன்றும் இல்லடா, இதோ ஒரு ரெண்டு பை பஸ்.
உண்மை இல்லடா.